போனது தெரியும்.
ஆ.
போன சித்திரை இளஞ்சியாலோ.
ஆ, எங்கே வலிக்கிட்டு நீங்கள் எல்லாரும்? இப்போ நியூ இயர் பிறந்திருக்கிறனால கோயிலுக்கு போகணும். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வருவோம். மழையும் பெய்யுது, சினமும் கொட்டுது, ரெண்டும் பெய்யுது. அப்போ என்ன குளிச்ச நீ அன்றைக்கு? உண்மையாக குளிச்ச நீயா?
தலையில
குளிச்சிருக்கலாம். நீங்கள் குளிச்ச?
போன முறை பராளா பிள்ளை.
நீங்கள் குளிச்ச நீங்களே?
நான் முழிவிட்டேன்.
ஓகே வாங்க. இப்போ ஒரு இடத்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆன ஒரு இடத்துக்கு தான் போகிறோம்.
பிள்ளையாவில் உண்டு.
பரவாயில்ல, பிள்ளையார் வழி தான் இப்போ போகிறோம். இங்கேருந்து வலிக்கிட்டோம். ஃபியூல் லோவாம்.
முதலாவது பரவாயில்ல பிள்ளையார்கிட்ட போவேன். மற்றது முருகன் பக்கத்துல இருக்கா அப்படியே போட்டு எல்லா கூடுதலா எல்லா கோயிலுக்குமே போவேன். அம்மன் கோயில் எங்களோட குலதெய்வம்.
வேற அப்படியே போய் என்ன கோயில்ல போய் அரிதான செஞ்சு விட்டு வீட்டை வந்து ஒரு சைவக்காரி கொண்டு வைப்பா. மற்ற வீட்டுல எல்லாம் மற்ற எங்களை வீட்டை மட்டும் சைவக்காரி எந்த நாள் பார்த்தாலும்.
3 நாளைக்கு முதல் என்ன தெளிவு விற்பனை தெரியும். சேல் போட்டுக்கிற இடங்களுக்கு போகும். விலை குறைஞ்ச உடுப்புகள், துணி எல்லாத்துகள் வாங்குறது.
வேண்டி என்ன வேண்டாம். இப்ப இந்தியால போன வருஷம் பண்ண மாதிரி ஒரு 5 வருஷத்துக்கு புறான அந்த துணியை வச்சு சட்டை தைப்பா. அப்ப என்ன வேண்டாம், சட்டை தைக்க துணி பத்தாண்டு திருப்பி ஒரு துணி வேண்டுமா. அப்ப திரும்பி வேண்டி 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 வேண்டி.
ரிச்மண்ட் ஹில் பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம். ரிச்மண்ட் ஹில் பிள்ளையார் கோயிலாம் நல்லா இருக்குமெண்டு சொன்னவ. ஸோ அதுக்கு தான் போகிறோம். ரிச்மண்ட் ஹில் பிள்ளையார் கோயில் நானும் போயில்லைங்க இது வரைக்கும். இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். போய் பார்த்துட்டு அப்படி எங்கே இருக்கு கடவுளை நேர்ந்து போட்டு வருவோம். கடவுளே இந்த வரையமாவது நல்லது எல்லாம் நடக்கணுமெண்டு. ஆனால் விடிய 12 மணிக்கு சம்பவம் தான் நான் நடந்தது. நான் சொல்ல விரும்பல, சொல்ல இல்லாத கதைகள்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கதை. ஒளிமினையிலேருந்து கொஞ்சம் சின்ன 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 பிரச்சனைகளாக தான் இந்த வரையும் ஸ்டார்ட் ஆகுது. ஆனாலும் பிரச்சனை வந்தால் தான் அது அடுத்த கட்டம் போகலாம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு விட்டு அடுத்த கட்டம் நாங்கள் ஓடிக்கொண்டே இருப்போம். வழியில வருஷம் இருந்து பெஸ்ட் டைம் கையால் போன காசு பெட்ரோலுக்கு தான் போயிருக்கு.
First time.
இப்போ காருக்கு தான் முழுக்களும் போக போகிறேன். நீ என்னடா அப்படி ஒரு கதையை சொல்கிற? இந்த இதில் ஒரு லைனாக நிற்கிது. கோயிலுக்கு போகிறதுக்கு தான் லைனில் நிற்கிறோம்.
இந்த இடம் ஒன்றுமே விளங்குது இல்லை எனக்கு.
அதான் எங்கேயோ புதுசா அமெரிக்கா கொண்டு வந்து விட்டோம்.
நியூ இயர் இந்த முறை இருட்டாக கிடக்கு. சூரியன் பேரே இல்லை, சூரியனுக்கு கோவம் போல.
இது வந்து வருஷமா இருக்காது. வருஷம் வந்து பிறந்து வந்து இப்ப நாங்க வருஷத்துல ஒரு வருஷம் மட்டும் ஒரு நாள் கூட வருது ஏன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது கால் காலா காலா பிரிச்சு கொடுக்கணும்.
ம்.
அப்ப கால் மணித்தியாலம் முடிஞ்சா இப்ப முறையின்படி எத்தனை மணித்தியாலத்துக்கு பிறகு வந்துச்சோ எனக்கு தெரியாது.
என்ன சொல்கிறாரு அவளங்கேள்வி கிடைக்கிறோம்.
இப்ப ஒரு வருஷத்துல எத்தனை நாள்? 365. ஆனா ஒரு வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும் 366.
அதே ஒரு நாள் வாரண்டா சூரியன் சுத்திக்க வந்து அது வந்து நாலு அந்த ஒரு வருஷத்துல அந்த ஒரு வருஷத்துக்கு 6 மணிக்கெல்லாம் கூட வரும். ஆனா அதை கணக்கு சேர்த்து வச்சு கடைசி 6 நாள் போடுறாங்க.
இப்போ என்ன
அப்படி முறையின்படி பார்த்தா முடிய 6 மணிக்கு தான் முடிஞ்சிருக்கணும். வேண்டாம், போன வருஷம் லீப் வரணும், இந்த வருஷம் லீப் இல்ல.
அப்ப என்ன சூரியன் இன்றைக்கு வராதுன்றது சொல்ல வரையா?
வரும் வரும். ஆனா விடிய 6 மணிக்கு தான் உண்மையின்படி வருஷம் முடிஞ்சிருக்கு.
வருமானா வராது.
இதுதான் கார் அதில் பார்க் பண்ணி போட்டோம். நாங்கள் 3 ரூபாய்க்கு நடந்து போயிட்டு கோயிலுக்கு.
அதான் பார்க் பண்ண ஒரு இடங்கள் தான் பார்க் பண்ண விடும்.
இதுலயே பார்க் பண்ணலாம். ஏன்னா பார்க் பண்ணியெல்லாம் நிற்கிறோம். இப்போ
எல்லாரும் பார்க் அங்க பாத்தீங்களே, நாங்க சொன்னதால செய்யணும்.
இறங்கி நடந்து போயிடும்.
அதான்
லைன் வெட்டி கொண்டாம என்னன்னா நாங்கள் நிற்கிறோம் லைனில் பார்த்து கொண்டு நிறைய பேர் பூந்து பூந்து உள்ள வரையிட்டோம். எவ்வளோ நேரம் தான் நிற்கிறோம் அந்த இடத்துல. இப்போ வந்தாச்சு. இருக்குன்னா ரிச்மன்கில் பிள்ளையார் கோயில் சொல்லினா இங்கே அம்மா பூரா எவ்வளோ பேர் வந்திருக்கணும் பாத்தியா. நியூயார்க்கடா
சூரியன் வரலாம் தான் இந்த சினிமா இருக்கு.
ஓ நியூயார்க்கு என்ன செஞ்சா எல்லாரும் அந்த நியூயார்க் கொண்டாடுறதுக்காண்டி கோயில் வந்து ஒரு ஒரு நம்பிக்கைகள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் நம்மள இல்லை.
இங்க பாருங்க பருப்பு
எவ்வளோ பேருங்க வந்து போய் இருந்தா பாருங்க. கார்கள் எத்தனை கார் நிற்குதுண்டு. Who are you?
கோயிலுக்கு
கோயிலுக்கு அப்போ எப்படி இருக்கு ஊர் மாதிரி கோபுரம்? இப்படி கோவிலாகும், இப்படி கோவில் கனடாவில் எல்லா இடமும் இல்லை. அந்த ஊர் மாதிரி கட்டுறதா?
வெள்ளை கோயில் அங்க ஊர் மாதிரி.
அபிஷ்டம் சொல்லுங்க, என்ன ஃபீல் பண்ணீங்க இந்த குளிருக்கு?
இந்த குளிருக்கு
சரியம் பிறந்து இந்த குளிருக்கு எப்படி தெரிய விடுமோன்னு ஃபீல் பண்றீங்களே? அது சரி. எங்க குளிர் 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 நிறைய உண்டு குளிர்னு சொல்லக்கூடாது.
ஓடு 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 ஓடு.
ஆ
தேங்காய் அடிக்கல பிள்ளையார்.
அட இதுலயும் லைன்ல நிக்கணும்.
ஏய் பிள்ளையார கண்டீங்கன்னா விட மாட்டீங்க அவ்வளோ இன்றைக்கு.
அதுல அடிக்கவும், அதுல தேங்காய் அடிக்கும்.
ஆ
சரி முடிஞ்சுது கதை.
அபி நாங்கள் வந்து இல்லை சாப்பாடு குடிக்கணும் போல வா.
அதான் முடிஞ்சவ முடிஞ்சவ.
ஆ அப்படி இது லைன் வேறு நல்லா தான் கூட நான் நியூயார்க்கு பிடிக்க நியூயார்க்கு இப்படி வாரது இப்படி வந்து நினைஞ்சு கொண்டு இருக்கோம்.
அதுதான்
வீட்டை படுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் போல.
அதுதான் இது தேவை. எப்படி வர வேண்டும்? கோயில் எல்லாம் கோயில் இல்லாம கூட
அதுதான் ஐயா, வீட்டை கும்பிட்டாலும் கோயில் கும்பிட்டுருக்கு வீட்டை.
ஏ
என்னடா அவ்வளோ க்ரௌட் ஆகுறா கவி? ஆ
இது எங்கட ஊர் கோயில் மாதிரி.
அதில் சொன்னான் ஒரு வித்தியாசமா இருக்குமாண்டு.
அது இதுதானே முதல்ல வந்தது இங்க கோயில்.
இல்ல
விபூதி சந்தனங்களும் பூசணும்.
எல்லாம் பூசியா
அதான் இந்த பூசி போட்டோம் நாங்கள் கோயிலுக்கு வந்தோம் எல்லாம் புறவாணியா
பூச நீ சட்டையெல்லாம் பூசி வச்சுக்கிறான், நெத்தியில பூசினா தவிர.
பூசி நம்ம.
அப்பா தான் கொடுங்க. முக்கியமான இடத்துக்கு போவோம்.
அப்ப எங்களை முக்கியமான இடத்துக்கு போவோம். என்ன இடம்?
வேற என்ன மனுஷர் எதுக்காக வாழையினோம்? அதுக்கான இடம் தான்.
சாப்பாடை தேடி ஓடுவோம்.
அது முக்கியம்தான்.
ம் It's okay. Thank you. வாரது தான் லைனான்னு பார்த்தா போகிறதும் லைன் தானே. என்னடா அபி சாப்பாட்டுக்கும் லைன் போல. லைன் இன்றைக்கு ஃபுல்லாக லைனாக தான் இருக்கு. வரியம் ஃபுல்லாக லைனாக போய் போகுது. ஆ ஆனா வரியம் ஃபுல்லாக லைன்ல நிற்க போறீங்க போல.
அது இப்படி லைன்ல நிக்கணும்.
பாருங்க லைன். அப்போ
லைன் நிக்குது பாத்தியா? நாங்க வரைக்கும் லைன் இல்ல, குறைவு,
அப்ப என்ன
நாங்க தப்பிச்சிட்டோம் போல இப்ப.
உண்மையா லைன் இல்ல.
உள்ள போயிட்டு வர்றது பெரிய டாஸ்க் வரியத்துண்ட இல்லாம.
கார்லயும் லைன் நின்று நாங்கள். ஆனா இந்த லைன் நிக்க
இங்கே பாருங்க லைன் எவ்வளோ லைன் எல்லாம் கோயிலை வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறான்.
அதுவும் இந்த சின்ன ஊட்டி
ஆனால் வேற லெவலில் இருக்கு. உண்மையே செம்மையா இருக்கு. உள்ள கோயில் பார்க்க ஆசையாக கிடையாது.
கோயில் பின்வீதி மட்டும் நிக்குது.
ஆ நீங்களும் போய் நில்லுங்க லைனில் திருப்பி
நிக்காம போடுவோம்.
நிற்காம போடுவீங்களா? வரியத்தில் வந்ததுக்கு நம்ம அண்ணன் வந்திருக்கு இந்த கோயிலுக்கே வந்துடாண்ணா.
ரொம்ப கஷ்டம்.
ஏன் உங்களுக்கு என்ன கதை வருது இல்லையோ?
குளிருது, முதல் கார்க்கா போயிருக்கும்.
என்ன குளிருது குளிருதுன்றான் அதிசயமாக கிடக்கு.
கதை வேற, இது சினோ வருது, மழை வருது, எல்லாம் வருது.
இங்க பாருங்க ஆக்கள் வந்துட்டே இருக்கணும் தொடர்ந்து. நீங்கள் என்னதான் நின்றாலும் தாங்கள் வரியும் கடவுளோட கொண்டாடுவோம்னு பாருங்க எவ்வளவு வேலையில் எல்லாம் விட்டுட்டு.
நாங்கள் பார்க்குறோம். நாங்கள்
ஆமாம்மா. அப்போ நீங்கள் வரியத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க பார்க்குறாக்களுக்கு.
புது வாழ்த்துக்கு உங்களோட தம்பி அங்கே ஊரில் போடுறதெல்லாம் பார்க்குறதா, அம்மாண்ட பார்க்குறதா.
ஓ ஓகேம்மா, thanks அம்மா. என்ன என்ன
இங்கேயும் வெள்ளம் நிக்கிறேன்.
உங்களை செருப்பு
நான் செஞ்ச வெள்ளம் சோறு கடை வாண்ட சோறு கடை வெள்ளம் கடை எல்லாம் கடை.
இல்லை இப்போதான் குடல் வருது உங்களுக்கு. இவ்வளோ நேரம் வீட்டை குடல் பூடி கிடக்குறோம். வேறு போய்
ஆனா இயற்கையா இங்கதான் கடை. என்ன சொல்றோம், இயற்கையா இந்த கோயில்ல வெள்ளம் கிடக்குது, சேறு கிடக்குது, மண்ணிலம் கிடக்குது, எல்லாம் கிடக்கு.
ஆ ஆ வச்சிருங்க.
கோபுரம் இல்லையாக்கும் இப்படி பிளாட்டா இருக்கும் போல.
இங்க
இவாக்கு தான் பெரிய சந்தோஷமா இருக்கும்.
மூன்று இதெல்லாம் தெய்வம், பிள்ளையாரப்பா, முருகன், விஷ்ணு. நோ தெரியுமே பார்த்தீங்க. நல்ல டேஸ்டா கிடக்கும். என்னன்னு தெரியாது, வித்தியாசமா பிள்ளையாரப்பாண்டி ரெண்டு வித்தியாசமா கிடக்கும்.
அம்மா அம்மா வந்து பிள்ளையார்ட்ட ப்ரொமோஷனுக்கு காசு பண்ணி போட்டா.
எல்லாம் நல்லந்தான். இதுல ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று வருது. வருது இல்லை சாப்பிட என்ன
ஓ, இது நல்லா கிடக்கு. ஒரு வித்தியாசம் என்னன்னு சொல்றேன், கருவேப்பிலை இந்த வாசம் இழுக்குது.
என்ன குளிர் ஒன்றும் இல்லையே. Happy new year.
இந்த வருஷம் குளிர் அந்த மாதிரி பறக்கணும்.
யார் இது? யார் நீங்க? Happy new year. கோயிலில் வச்சு உண்ட பேருன்னு சொல்ல இல்லாத நாங்கள் உள்ள போயிட்டு வந்தோம். எல்லாம் சோப்பு சோப்பு வந்துருக்குறீங்க. Happy new year.
நாங்கள் என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம் போய்க்கு நின்று, அதான் கவலையாக இருக்குது. ஆனாலும் மீட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் வீட்டை போகணும். அம்மம்மா தனியாக நிற்கிறா. தனியாக இன்னொரு ஆளோட நிற்கிறா. நான் என்ன அம்மம்மா கூட்டிக் கொண்டு வரையலாம் போயிட்டு ஆளுக்கு ஏழா என்ன. ஸோ அதால் நான் போகிறோம். இல்லாட்டி ஒரு நியூ இயரை வெறித்தனமாக கொண்டாடி இருக்கலாம். ஒன்றும் செய்யலை, வீட்டான் போவோம்.
சூரியன் கண்ணு முழிச்சாரு.
சூரியன் இப்போ கொஞ்சம் சிரிக்க வலிக்கிறேன்.
செருப்புல என்னத்துல துவைக்க?
செருப்புகள் சோப்பாலாம் துவைக்கிறது.
கொஞ்சம் துவைக்க.
தண்ணியால. இங்க பாருங்க, நாங்கள் வலிக்கிட்டு 134 கிலோமீட்டர் ஓடி இருக்கோம் இது வரைக்கும். டயட்.
பாவி பாவி சொன்ன மாதிரி, பாவி சொன்ன மாதிரி பாவி டயட்டா பெருசாச்சா அதுதான்.
நான் டயட்.
ஆ
நான் வீடியோ நிப்பேன், அப்புறம் சாப்பிடுவேன்.
அப்படிதான் சாப்பிடு.
இதுதான் டயட் இல்லை, இதுக்கு டயட் இல்லைடா. இது என் ஃபேவரட்.
லைட்டாக.